அனைவருக்கும் அன்பு வணக்கங்கள் சொந்தங்களே. இந்த வீடியோவில் நாம் உலகிலேயே அதிக சக்தி வாய்ந்த 5 சிவ மந்திரங்களை பத்தி தான் பார்க்க போறோம். வாங்க வீடியோக்குள்ள போயிடலாம். முதன்மை மந்திரம் ஓம் நம சிவாய. நான் சிவபெருமானை வழிபடுகிறேன் என்பது இதன் பொருள். இந்த மந்திரத்தை தினமும் 108 முறை உச்சரிப்பதால் உங்கள் உடல் புனிதமடைகிறது. உங்களுக்கு சிவபெருமானின் ஆசீர்வாதம் கிடைக்கிறது. ருத்ர மந்திரம் ஓம் நமோ பகவதே ருத்ராய. இது ருத்ர மந்திரமாகும். இறைவன் சிவபெருமானின் ஆசிகளை பெற 5 மந்திரத்தை உச்சரிக்க வேண்டும். இது உங்களுக்கு வேண்டிய ஏதாவது ஒரு குறிப்பிட்ட விருப்பத்தை நிறைவேற்ற பயனுள்ளதாக இருக்கும். ஓம் நமோ பகவதே ருத்ராய அப்படின்ற மந்திரம். அடுத்ததாக ஆதி மந்திரம் சிவ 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 சம்போ, சிவ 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 சம்போ, சிவாய நம எனம சிவ மசிவயன வய நமசி நம சிவய. இந்த பஞ்சாட்சர மந்திரத்தை உச்சரிக்கும் பொழுது பஞ்சபூத சக்திகளையும் பெற முடியும். 5 எழுத்துக்களில் ஒவ்வொன்றும் ஒவ்வொரு விரல்களை குறிப்பதாகவும் சொல்லப்படுகிறது. நம் 5 விரல்களும் 5 பூதங்களை அடக்கி ஆளக்கூடிய சக்தி இந்த பஞ்சாட்சர மந்திரத்தை உச்சரிக்கும் பொழுது ஏற்படுது. அடுத்ததாக யோக மந்திரம் ஹரி ஓம் நம சிவாய, ஹரி ஓம் நம சிவாய. இந்த மந்திரம் விரும்பியது நிறைவேறக்கூடிய மந்திரம். என்ன சொந்தங்களே, உலகிலேயே அதிக சக்தி வாய்ந்த 5 சிவ மந்திரங்களை பத்தி இந்த வீடியோ வாயிலாக தெரிஞ்சிருப்பீங்க நம்புறேன். இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்பவே பயனுள்ளதா இருந்தா நினைச்சீங்கன்னா லைக் பண்ணுங்க, அதை நிறைய பேருக்கு ஷேர் பண்ணுங்க. மேலும் பல ஆன்மீக தகவல்களுக்கு நீங்க பண்ண வேண்டியது நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. மீண்டும் சந்திக்கலாம் சொந்தங்களே. நமது சந்திப்புகள் அனைத்தும் சந்தர்ப்பமாகும் பொழுது. அதுவரை நன்றி, வணக்கம்.